மக்கள இவத்திட்ட ஆ யாரும் அல்லே சொன்னி ஏன் ரீ தாத்தாங்க லூக்கடி தரி பரத்து வரத்து கொடத்தார் தரி ஆ நமஸ்காரி கௌட்ர ஓஹோ ஏனப்பா சித்தப்பா ஏனும் இவத்த மஸ்தர்ட் ஹாக்குபிட்டு லக்க லக்கூழி ஆக்கத்தி ஆளக்கனும்பிட்டு அளவு சித்தப்பா இவத்த ஏனது ஹூன் ரீ கௌட்ர மத்தபதி அப்போ ஜோர்மாக்கி நீங்க கணபத்தினூ தந்து ஹீங்காக இது சதக்கேனு குடது குட் ஹெண்ட முட்டது இல்லை இது ம் ஒது ஒழையதப்பா மத்த இது நஸ்டே இந்து குட்கோம் பர்த்தியா ஏ இல் கௌர நான் கணபதி இட்டு ஹூகமெட்டானு வட்ட முட்டங்க ஆலோ ஆத்தப்பா ஆ நோடப்பா சித்தப்பா ஹேங்கை கணபதி ஆணபத்தி ஹெஸ்ரிடங்க ஆக்ன வாஷ்கரீ ஆ நம்ம ஒழகி இருலா விஜ்னெல்லாம் நம்ம ஊரக அண்டித்தெல்லாம் விஜ்னெல்லாம் விநாஷ் மாதிரி நம் கண்பதி வந்து கொன்ன்ரி கௌட்ர ஈசலி மாத்திர மஸ்தை ம் சூ அந்த அழிலக்கிணா நம்ம தாடது அனுசை நோட் நம்ம நமக்கேன் ரீ அபிப்பிராய ம் தாடது சந்தோனோசிதப்பா அதரோக ஆ எல்லா தீவிர அல்ல ம் எல்லோ அவுன் ரூபான ஆதுரீ கௌட்ர ஆ ஆய்ரீகிரி சொல் அல்லேசதாவ ஹுடுகுரின் கருக்க ஹண்ணு காய் தூங்கர் வைக்கிறீ ஆ பூஜை மாவட்ட அதுக்க ஓ பர்த்தின் ரீ ஹோதப்பா ஓபா ஓபா தலோ தங்க முன்னிந்தெல்லாம் கலசா மாப்பா மயில்தன மாட்ரின்னு கருக்க எல்லா கலசின் நீனா முன்னின் மாட்ஸ்வா ம் ஆய் ரீ கௌர நீ ஆசீர்வாத நன் மகாய்த்தாக்கு நான் ஆனி அல்ல ஆ சரி ஆய்த்தாள் ஓபா ஆ ನಮಸ್ಕಾರ ರೀ ಗೌಡ್ರಿಗೆ ಹಾಂ ಬಾರಪ್ಪ ಬಾ ನಿನಗಾಕತ್ತಿದ್ದೆ ನೋಡ್ರಿ ಏನ್ರಿ ಗೌಡ್ರ ಹಾಂ ಗಣಪತಿ ಇಟ್ಟು ಬಿಟ್ಟ್ರಿ ಮಸ್ತ್ ಆಯತ್ ನೋಡ್ರಿ ಗಣಪತಿ ಊನೋಪ್ಪ ಮತ್ತ ಎಲ್ಲಾರು ಪಂಚಾಯತಿ ಮಾಡಿದ್ನಲ್ಲ ಹ್ಞೂ ಅಯ್ಯೋ ದೊಡ್ಡದ ಬೇಕು ದೊಡ್ಡದ ಬೇಕಾನಾಕತ್ತ ಹುಡುಗರೆಲ್ಲ ಹ್ಞೂ ಅದಕ್ಕೆ ದೊಡ್ಡದ ಇದನ್ನ ಮಾಡಿ ತೊಗೊಂಬಂದೀವಿ ನೋಡಪ್ಪ ಹಾಂ ಅಲ್ಲ ರೀ ಗೌಡ್ರಿ ಇಷ್ಟು ದೊಡ್ಡದು ಗಣಪತಿ ನೀವು ಹೆಂಗೆ ತಂದಿರಿ ಗೌಡ್ರ ಹಾಂ ಅದಾ ஆ டிப்பர் தாவல் டிப்பர் ஆ டிப்பர் வந்தி ஹவா பாரி விட்ரி கௌட்ர அந்தங்க ஊர் இது இது ஆ கடை தூரத்த சட்ச்சன அந்த ஊரை அது மாண்பே அல்ல அகதீ பாரி அது நோட்ரி கௌட்ர ஆ நம்ம ஊரக தொட களை நோட்றி ஆண்பி ஆமே கௌட்ர மத்தொந்த ஒன் நாக்க குழி ಅವರು ಗಣಪತಿ ಇಡುದು ಬಿಡುದು ಅಂತಂದು ಜಗಳ ಹೇಳಿದ್ನಲ್ಲ ರೀ ಅದು ಏನು ಮಾಡಿರಿ ಗೌಡ್ರ ಅವ್ರು ಹಾಂ ಅದಾ ಅಮತ್ತೆ ಅದೇನತಂದ್ರೆ ಅವತ್ತು ಮತ್ತು ನಮ್ಮ ಮನೆಗೆ ಕರ್ಸಿನಿ ಎಲ್ಲಾರು ಹುಡುಗರ್ನ ಯಾರ್ಯಾರು ಗಣಪತಿ ಇಡಾಕು ಮಾಡಕತ್ತಾರ ನೋಡಿ ಎಲ್ಲರೂ ಕರ್ಸಿನಿ ಕರಿಶಿ ಒಂದು ರೌಂಡ್ ತೊಗೊಂಡಿ ನೋಡ ಹಾಂ ಯಾಕಪ್ಪ ಹ್ಞೂ ಊರು ಹೊಡ್ಯಾಕೆ ನೋಡಾಕತ್ತಿರ ನಾ ಏನು ಗಣಪತಿ ಇಡಾಕೆ ನೋಡಕತ್ತೀರ ಅಂತಂದು ತೊಗೊಂಡಿ ாட பைதிமாப்பா ஆ நாளே ஊர இத நீவா ஊருக்கு ஆயார நீ ஆ நீவ நான் ஒன்று கணப்பிடுனி நீவொந்து கண்பத்து இடத்தினி அந்தந்த மாட்டாட்ற ஏனாக ஊர் ஆ அதுக்கங்கேனும் பேட எல்லாரும் ஒர்கட்டாக ஒன்றா எல்லாரும் கல்சக்க அட்யாடக்கார ஹுடுகுர கம் பட்ட பட்ட கலசை நடை அந்த அவத்தி அவத்த கிலிட்னி அவரே பட்டி போடது அது ஹூவா தரோது அந்த தரோத ஓஹோ ஹௌதண் ஓன் பாமத்தியா அதுக்க யாரும் இட்டில்ல இடத்து நான் கத்தி மத்த நானி ஹேனே அதுக்கா மத்தியாரூ இடில்ல இத ஒன் கண்கத்தி நோட் ஏ ஹோத்ரீ கௌட்ரீ பால் ஷோலோ ஆ நீ நம்ம ஊரிகொந்த களசை தங்க ரிட இத மாத்திரி இந்த சன் மக்களின் வயசாத நம்ம தோர் சத்தே கேள்வ நோட்ரி நம் மாத்த ಆ ಅಷ್ಟು ಚಲೋ ಮಾಡ್ತಾ ಆ ಇರುತ್ತೆ ರೀ ನಿಮ್ಮ ಮಾತಿನಾಗ ಅರ್ಥನೂ ಇರುತ್ತೆ ವಿವೇಕಾನೂ ಇರುತ್ತೆ ರೀ ಹಾಂ ನಂದೇನಾಯ್ತು ಎಲ್ಲ ದೇವರು ಕೊಟ್ಟಿದ್ದು ಬುದ್ಧಿ ಹಾಂ ಹಂಗೆ ಕೇಳಿದ್ರೆ ನನಗಿನ್ನ ವಯಸ್ನಾಗ ನೀನು ವಯಸ್ನಾಗ ನಾ ದೊಡ್ಡ ರೀ ಹ್ಞೂ ಗೌಡ್ರಿ ಆದ್ರೆ ವಿವೇಕದೊಳಗೆ ನೀವು ದೊಡ್ಡ ರೀ ಹ್ಞೂ ಅದಕ್ಕೆ ಯಾಕಂತರ ನೀವು ಅಲ್ಲಿಂದ ಅದಕ್ಕೆ ಮಾತಾಡಿಸಿ ಹೋಗುನು ಹಂಗೆ ಆ ನಮಸ್ಕಾರ ಮಾಡಿ ಹೋಗು ನಂತಂದ ಬಂದೆ ನೋಡಿರಿ ಗಣಪತಿ ಭಾರಿ ಅಂದ್ರೆ ಭಾರಿ ಚಲೋ ಐತ್ರಿ ಗೌಡ್ರ ஆய்ரீ கி நான் ஒன் பிரசாதக் பர்த்திக்கு ஆத்தன் மிஸ்வாடா ஏன் இல்ல ஏஜா மனிக்குர்லீப் நோடன ஏன் ಗಣಪತಿ ಇಷ್ಟು ಚಂದ ಐತಿ ಇಷ್ಟು ದೊಡ್ಡದೈತಿ ಹಮ್ಮ ಹಳ್ಳ ದೊಡ್ಡ ಗಣಪತಿ ಹ್ಮ್ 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 ನೋಡ ಅಷ್ಟು ದೊಡ್ಡದೈತಿ ಹಾ ಸುತ್ತ ಇಂತ ಗಣಪತಿ ಇಲ್ಲ ಹ್ಮ್ ಬಾರಿ ದೊಡ್ಡದೈತ್ ಬಿಡ್ರಿ ಅಲ್ರಿ ಹೋದ್ ಸಲ ನೋಡಿದ್ನಿ ಎಷ್ಟು ಚಂದ ಇಟ್ಟಿದ್ರಿ ಈ ಸಲ ನೋಡ್ರಿ ಯಾಕ ಇಷ್ಟು ದೊಡ್ಡದಿಟ್ಟಿರಿ ಅದಾ ಏನಾತಂದ್ರ ನಮ್ಮ ಹುಡುಗರ ಯುವಕರ ಅದಾರಲ್ಲ ನಮ್ಮ ಹಳ್ಳಿ ಹುಡುಗ ಯುವಕರ ಅವ್ರು ನಾವ್ ಗಣಪತಿ ಇಡ್ತೀನಿ ನೀವನ್ ಗಣಪತಿ ಇಡ್ತೀನಿ ஆ நம்ேவோ நம்டாக்கே அந்த ஜழ மாத்தி அதுக்க யாரும் இடது படப்பா எல்லாரும் ரொக்க ஹாக்கிரி ஷோலோ தங்க நான் தொட கணப்பி இட் பிடுவோ வந்த ஊருக்கு வந்த அந்தினி அக்க நோட எல்லாரும் சம்மத்தித்லே ஷோ ரொக்க கொடுத்த அதுக்கொட் கணப்பினி யோ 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 எஸ் தோட்ரிந்தீ அதுக்கறி நின் சசின் ஆமேல நின் மகன கரீ நமஸ்காரமா நோட்ஹோ எல்லாரும் இஷ்ட் ஆய் நீர் அவ்ர கழுசுட் நம் சிவானந்தோட ஷிபாரி கழ்திங் ரீ அவ்னா கழுசு